rcb தக்க வைக்கும் நான்கு வீரர்கள், maxwell கிடையாது. இரண்டு பேட்டர், இரண்டு பவுலர் தக்க வைப்பு. ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கு முன் rcb தக்க வைக்கும் நான்கு வீரர்கள் லிஸ்ட் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. ஐபிஎல் துவங்கியதில் இருந்து அதிக ரசிகர்கள் பின்தொடரும் அணிகளில் ஒன்றாக திகழும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இன்னமும் ஒரு கோப்பையை கூட வெல்லவில்லை. rcb அணியில் viratkohli, Chris Gayle, de Villiers போன்ற பெரிய வீரர்கள் இருந்தும் அந்த அணியால் கோப்பை வெல்ல முடியவில்லை. இது நீண்ட கால ஏமாற்றமாகவே இருக்கிறது. டூப்ளெசிக்கு நாற்பது வயதாகிவிட்டதால் rcb அணி இவரை தக்க வைக்க வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவில் மேஜர் லீக் டி டுவெண்டி தொடரில் அதிரடி காட்டியிருந்தார். இருப்பினும் இவரை தக்க வைக்க மாட்டார்கள் என கூறப்படுகிறது. கிளென் மேக்ஸ்வெல்லுக்கும் ஐபிஎல்லுக்கும் ராசியே இல்லாதது போல் தெரிகிறது. ஐபிஎல்லில் இவரால் தொடர்ந்து அதிரடி காட்ட முடியவில்லை. சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்து விடுகிறார். இதனால் மேக்ஸ்வெல்லையும் கழற்றிவிட முடிவு செய்து விட்டார்களா? இந்த நிலையில் rcb அணியில் நான்கு வீரர்களை தக்க வைக்க முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு பேட்டர்கள், இரண்டு பவுலர்களை தக்க வைக்க உள்ளனர். அவர்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். rcb ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அந்த அணிக்காக விளையாடும் ஒரே வீரர் viratkohli மட்டுமே. கடந்த சீசனில் பதினைந்து இன்னிங்ஸுகளில் எழுநூற்று நாற்பத்தி ஓரு ரன்களை எடுத்து ஆரஞ்சு தொப்பியை கைப்பற்றினார். மற்ற எந்த பேட்டர்களும் அறுநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை கூட தொடர முடியவில்லை. கடந்த சீசனில் பதினைந்து போட்டிகளில் விளையாடிய ராஜத் பட்டிதர் அதில் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று மூன்று ஸ்ட்ரைக் ரேட்டில் முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து ரன்களை குவித்து அசத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்திய ஏ அணிக்காக அறிமுகமான இவர் மூன்று டெஸ்ட் ஒரு நாள் போட்டியிலும் விளையாடி இருக்கிறார். இவரை இரண்டாவதாக தக்க வைக்க வாய்ப்புள்ளது. யாஷ் தயாள் மீது நம்பிக்கை வைத்து ஐந்து கோடிக்கு வாங்கினார்கள். இடது கை பவுலரான இவர் பதினான்கு போட்டிகளில் பதினைந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். குறிப்பாக பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் வெளியேற்ற இவர்தான் முக்கிய காரணம். அன்கேப் பிளேயர் என்பதால் இவரை அதே ஐந்து கோடி கொடுத்து மட்டுமே தக்க வைக்க முடியும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் rcb அணிக்காக விளையாடி வரும் முகமது சிராஜை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மெகா ஏலத்தின் போதும் தக்க வைத்தனர். சமீப காலமாக முரட்டு ஃபார்மில் இருந்த முகமது சிராஜ் சில தொடர்களில் சிறப்பாக பந்து வீசவில்லை. இருப்பினும் இது பெரிய குறை ஒன்றும் கிடையாது. மீண்டும் ஃபார்முக்கு திரும்ப முடியும் என்பதால் இவரை தக்க வைக்க வாய்ப்புள்ளது.